தமிழ் திரைப்படங்களில் அதிக முறை தேசிய விருதுகளை வென்ற இயக்குனர் யார் தெரியுமா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி, hi friends, I'm C Ilango. வணக்கம், welcome back to my channel. நீங்கள் இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பொழுதுதான் நான் போடுகின்ற ஒவ்வொரு சுவாரஸ்யமான பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க, பதிவிற்குள் போகலாம். தமிழ் திரைப்பட உலகில் தேசிய விருது முதலில் எத்தனை படங்களுக்கு கொடுக்கப்பட்டது, அதிக முறை தேசிய விருதுகளை பெற்ற இயக்குனர் யார் என்று பார்ப்போமானால், 1954ஆம் ஆண்டு இயக்குனர் ராமுலு நாயுடு இயக்கி எம்ஜிஆர் நடித்த மலைக்கள்ளன் என்ற திரைப்படம்தான் முதல் ஜனாதிபதி விருதை பெற்ற திரைப்படம். இந்த திரைப்படம் குடியரசுத் தலைவரின் வெள்ளிப் பதக்கத்தை வென்றது. அடுத்து ஏவிஎம் நிறுவனத்தின் அந்த நாள் என்ற திரைப்படத்தை இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கினார். இந்த திரைப்படம் இரண்டாவது சிறந்த படத்திற்கான சான்றிதழையும் பெற்றது. இயக்குனர் நாராயணமூர்த்தி இயக்கிய எதிர்பாராதது என்ற திரைப்படம் மூன்றாவது சிறந்த படத்திற்கான சான்றிதழையும் பெற்றது. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த விருதை மூன்று திரைப்படங்களுக்கு கொடுத்தனர். முதலாவதாக வருகின்ற படத்திற்கு வெள்ளி பதக்கம் கொடுத்தாங்க. அடுத்து 1967இல் நடந்த 15வது தேசிய விருது வழங்கும் விழாவில் இருந்து இரண்டு திரைப்படங்களை நிறுத்தி ஒரு திரைப்படத்திற்கு மட்டுமே தேசிய விருது கொடுக்கப்பட்டது. இயக்குனர் நாராயணமூர்த்தியின் இயக்கத்தில் வெளியான எதிர்பாராதது, அன்னையின் ஆணை படங்களுக்கு மூன்றாவது சிறந்த படத்துக்கான தகுதிச் சான்று வழங்கப்பட்டது. இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கிய கல்யாண பரிசு என்ற திரைப்படத்திற்கு மூன்றாவது இடத்திற்குரிய தகுதிச் சான்று கிடைத்தது. அவர் இயக்கிய நெஞ்சில் ஒரு ஆலயம் திரைப்படத்திற்கு ஜனாதிபதி விருது கிடைத்தது. இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் இயக்கிய திருவிளையாடல் படத்துக்கு இரண்டாவது சிறந்த படத்துக்கான தகுதிச் சான்றும், அவரது தில்லானா மோகனாம்பாள் என்ற திரைப்படத்திற்கு ஜனாதிபதி விருதும் கிடைத்தது. இயக்குனர் ஏ.சி. திருலோகச்சந்தர் இயக்கிய நானும் ஒரு பெண் என்ற திரைப்படம் ஜனாதிபதியின் வெள்ளி தாமரை விருதை பெற்றது. அவரது ராமு படம் சிறந்த படத்திற்கான தேசிய விருதை பெற்றது. இயக்குனர் பி. மாதவன் இயக்கிய ராமன் எத்தனை ராமனடி என்ற திரைப்படம் மற்றும் பட்டிக்காடா பட்டணமா திரைப்படமும் தேசிய விருதை பெற்றது. இயக்குனர் பாரதிராஜா இயக்கிய முதல் மரியாதை என்ற திரைப்படமும் மற்றும் அந்தி மந்தாரை என்ற திரைப்படமும் தேசிய விருதை பெற்றது. இயக்குனர் பாலு மகேந்திரா இயக்கிய வீடு, வண்ண வண்ண பூக்கள் என்ற திரைப்படங்களும் தேசிய விருதை பெற்றது. இயக்குனரும் நடிகருமான பார்த்திபன் இயக்கிய புதிய பாதை, ஹவுஸ்புல் என்ற திரைப்படங்களும் தேசிய விருதுகளை பெற்றது. ஒளிப்பதிவாளர் சந்தோஷ் சிவன் இயக்கிய தி டெரரிஸ்ட், நவரசா என்ற திரைப்படங்களும் தேசிய விருதுகளை பெற்றது. இயக்குனர் ஞான ராஜசேகரன் இயக்கிய பாரதி, பெரியார் படங்கள் தேசிய விருதை பெற்றது.
வெற்றிமாறன் இயக்கிய விசாரணை, அசுரன் படங்கள் தேசிய விருதை பெற்றது. இயக்குனர் பி.ஆர். பந்துலு இயக்கிய வீரபாண்டிய கட்டபொம்மன் இரண்டாவது இடமும், கப்பலோட்டிய தமிழன் வெள்ளித்தாமரை விருதும், கர்ணன் என்ற திரைப்படம் மூன்றாவது சிறந்த பட விருதும் பெற்றது. இயக்குனர் கே.எஸ். கோபாலகிருஷ்ணன் இயக்கிய சாரதா என்ற திரைப்படம் மூன்றாவது பட விருதும், கற்பகம் இரண்டாவது பட விருதும், கை கொடுக்கும் தெய்வம் என்ற திரைப்படம் வெள்ளி தாமரை விருதும் பெற்றது. இயக்குனர் மணிரத்னம் இயக்கிய மௌனராகம், அஞ்சலி, கன்னத்தில் முத்தமிட்டால் படங்கள் தேசிய விருதை பெற்றது. இயக்குனர்கள் கிருஷ்ணன் பஞ்சு இயக்கிய குலதெய்வம் சிறந்த படத்திற்கான தேசிய விருதும், அன்னை என்ற திரைப்படம் இரண்டாவது பட விருதும், சர்வர் சுந்தரம் மூன்றாவது பட விருதும், குழந்தையும் தெய்வமும் படம் வெள்ளித்தாமரை விருதையும் பெற்றன. ஏ. பீம்சிங் இயக்கிய பாகப்பிரிவினை வெள்ளித்தாமரை விருதும், களத்தூர் கண்ணம்மா மூன்றாவது பட விருதும், பாசமலர் இரண்டாவது பட விருதும், பழனி படம் இரண்டாவது பட விருதும் பெற்றது. தொடர்ந்து மூன்று முறை தேசிய விருதை வாங்கியது இயக்குனர் பீம்சிங் மற்றும் இயக்குனர் கோபாலகிருஷ்ணன் தான். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் நான்கு முறை தேசிய விருது பெற்றார். இரு கோடுகள், அபூர்வ ராகங்கள், தண்ணீர் தண்ணீர், அச்சமில்லை அச்சமில்லை படங்கள் தான் அவை. அடுத்து அவர் இயக்கிய ருத்ரவீணா என்ற திரைப்படத்திற்கும் தேசிய விருது கிடைத்தது. இயக்குனர் கே பாலச்சந்தர் இயக்கிய ஒரு வீடு இருவாசல் பிற சமூக பிரச்சனைகளுக்கான தேசிய விருதை பெற்றது. தாதா சாகேப் பால்கே விருதை பெற்றவரும் இவர்தான். 9 தேசிய விருதுகளை பெற்றவரும் இயக்குனர் கே பாலச்சந்தர் தான். இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தரின் தயாரிப்பு மற்றும் இயக்கத்தில் உருவான திரைப்படங்களான இரு கோடுகள், அபூர்வ ராகங்கள், தண்ணீர் தண்ணீர், அச்சமில்லை அச்சமில்லை, ருத்ரவீணா, ஒரு வீடு இருவாசல், அந்த நாள் ஆகிய படங்கள்தான் அவைகள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சினிமாவை பற்றின இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.